Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் மருது. நான் நன்றாக படித்து கொண்டிருக்கின்றேன். படித்த பிறகு ஒரு நல்ல வேலை செய்து குடும்பத்தின் பொருளாதார மேன்மையை மேம்படுத்துவதற்காக அதற்காக என் அப்பாவும் அம்மாவும் விரும்பினார்கள். பட்ட படிப்புக்கு பிறகு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் எனக்கு கிராமத்தின் வசதிக்கான வாழ்க்கையை வாழ விட்டுட்டு நான் எப்போது கிராமத்தில் ஒரு ஆட்டோ டிரைவராகவும் இருக்கின்றேன். அப்போது ஒரு பால் பண்ணையில் வேலை செய்து மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆட்டோவின் வருமானமும் ஒரு நாளைக்கு ஒரு இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். இது என் அப்பாவின் அம்மாவின் எதிர்பார்ப்பை விட மிகவும் குறைவாகத்தான் இருந்தது. காலம் செல்ல செல்ல என் நண்பர்கள் வேலை தேடி நகரத்திற்கு போக ஆரம்பித்த போது நானும் இதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். ஆனால் நகரத்திற்கு போய் என்ன செய்வது என எனக்கு தெரியவில்லை. என் அப்பா என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டுபிடித்தார். நீ போய் லோகேஷிடம் போய் அருகில் வா, உன் ஆவணங்களை அவனிடம் காட்டு, அவன் உனக்கு ஏதாவது கம்பெனியில் வேலை வாங்கி தருவான் என்று சொன்னார். அப்பா உடனே லோகேஷ் அண்ணனுக்கு ஃபோன் செய்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். லோகேஷ் அண்ணன் என்னை அன்போடு அழைத்தார். இரண்டு நாட்களில் நான் நகரத்திற்கு போக எல்லா ஏற்பாடுகளையும் செய்தேன். பின்பு லோகேஷ் அண்ணனும் ஒரு நல்ல வேலையில் இருந்தார். அவர் தன் மனைவியுடன் நகரத்தில் ஒரு அழகான வீடு கட்டி கொண்டிருந்தார். அவர்கள் வாழ்க்கை முறையை பார்த்தபோது எனக்கும் கொஞ்சம் போராமையாகத்தான் இருந்தது. எனக்கு இப்போது கிராமத்திற்கு திரும்ப போக விருப்பமில்லை. நகரத்தில் என் வாழ் என் காலை ஊன்ற வேண்டும் என்று தோன்றியது. பின்பு லோகேஷ் அண்ணன் என் ஆவணங்களை பார்த்து ஒரு கம்பெனியில் எனக்கு வேலை வாங்கி கொடுத்தார். இப்படி என் புதிய வாழ்க்கை தொடங்கியது. நானும் பட்டப்படிப்பு வரை நன்றாகத்தான் படித்தேன். அதனால் எனக்கு ஆரம்பத்திலேயே எனக்கு முப்பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலை கிடைத்தது. நான் அண்ணன் வீட்டில் இலவசமாக இருக்க விரும்பவில்லை. ஏனென்றால் நகரத்தில் இருப்பது சுலபமில்லை என்று எனக்கு தெரியும். நான் அவர்கள் வீட்டில் வீட்டிற்கு வந்து இரண்டு நாட்கள் தான் ஆகிறது. அதற்குள் வீட்டில் ஒரு லிட்டர் பால் எக்ஸ்ட்ராக வாங்க வேண்டியிருக்கிறது. ந நகரத்தில் புதிய உறவினர்கள் சேர்ந்தால் செலவு தான் அதிகமாகும் என்று நான் கண்கூடாக பார்த்தேன். அண்ணன் பேசிக்கொண்ட நகரத்தில் வாழ்க்கை எவ்வளவு விலை உயர்ந்தது என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தார். எனக்கு வேலை கிடைத்தவுடன் நான் அண்ணனிடம், அண்ணா, நான் உங்களுக்கு ஏதாவது ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்கின்றேன் தங்குவதற்கு என்று சொன்னேன். முதலில் அவர் வேண்டாம் என்றே சொன்னார். முடியாது என்றார். ஆனால் நான் திரும்ப திரும்ப கேட்டபோது அவர் பணம் வாங்க ஒப்புக்கொண்டார். அண்ணி நான் வந்தபோது என்னை சந்தோஷமாக வரவேற்றார். நான் அங்கு இருப்பதில் அன்னிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணி பார்க்க மிகவும் அழகாகத்தான் இருந்தார். ஆனால் அண்ணனை அவருடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அண்ணன் கொஞ்சம் அழகில் குறைவாகத்தான் தெரிந்தார். நான் அவர்கள் வீட்டில் தங்க ஆரம்பித்த போது அண்ணனுக்கும் அன்னிக்கும் இடையில் சொல்ல முடியாத ரகசியம் ஒன்று இருப்பதாக எனக்கு தெரிந்தது. நான் கூட சீக்கிரம் ஒரு வீடு வாங்கி அண்ணன் போல அண்ணியைப் போல சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் சில நாட்களிலே அவர்கள் உறவில் அதிகரிப்பு அதிகரித்து வரும் அழுத்தத்தை நான் கவனித்தேன். அண்ணி என் முன்னால் எவ்வளவோ சிரித்து சந்தோஷமாக தோன்றினாலும் உண்மையில் அவர் அவ்வளவு துன்பத்தால் அதிருப்தியாக இருந்தார். அவரது நடவடிக்கையிலிருந்து இது எனக்கு தெளிவாக புரிந்தது. ஒரு இரவு சுமார் ஒரு மணி அளவில் எனக்கு பசித்தது. இது எனக்கு புதிதல்ல. ஏனென்றால் நான் அலுவலகத்திலிருந்து வந்த பிறகு இரவு உணவு சாப்பிடுவேன். அண்ணன் வரும் நேரம் எப்போதும் நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்காது. அவர் பெரும்பாலும் நள்ளிரவில் தான் வீட்டிற்கு வருவார். அன்று இரவு பசியால் எனக்கு தூக்கமே வரவில்லை. அதனால் சமையலறைக்கு போய் ஏதாவது சாப்பிட இருக்குமோ என்று தேடிக்கொண்டிருந்தேன். நான் என் அறையிலிருந்து வெளியே வந்தவுடன் அண்ணன் குடித்த மயக்கத்தில் இருப்பதை பார்த்தேன். அண்ணி அவளை பிடித்து கொண்டு அவர் அறைக்கு அழைத்து சென்றார். அதை பார்த்த நான் உடனே அவர்களுக்கு உதவ தோ ஓடினேன். அண்ணனை அவர்கள் அறையில் விட்ட பிறகு தான் சமையலறையில் ஏதாவது சாப்பிட தேடிக்கொண்டிருந்தேன். அப்போது திடீரென்று அண்ணி அங்கு வந்து சிரித்து கொண்டே, மருது, நீ சமையலறையில் என்ன தேடிக்கொண்டிருக்கின்றாய் என்று கேட்க, எனக்கு பசியாக இருந்தது என்று நான் அதை சொல்ல எனக்கு வெட்கமாக இருந்ததால், ஒன்றுமில்லை அண்ணி, தண்ணீர் குடிக்க வந்தேன் என்று பொய் சொன்னேன். அதற்கு அவர் சிரித்து கொண்டே, தண்ணீர் கிளாஸ் உன் முன்னாடி தான் இருக்கின்றது, அதற்கு எதற்கு தேடிக்கொண்டு இருக்கின்றாய் என்று கேட்க, இதில் என்ன வெட்கமா இருக்கு, என்னன்னு சொல்லு என்று கேட்டார். அவருடைய இந்த கேள்விக்கு நான் கொஞ்சம் வெட்கப்பட்டேன். மெதுவாக, உண்மையா எனக்கு ரொம்ப பசிக்குது அண்ணி என்றேன்.
அண்ணி சிரித்து கொண்டே, அவ்வளவுதானே, இதில் எதுக்கு வைக்கப்படுற, இதில் என்ன இருக்கு, பசிக்குதுன்னு சொன்னீன்னா நான் ஏதாச்சும் எடுத்து கொடுப்பேன்ல என்று சொல்ல, உடனே ஃப்ரிட்ஜில் இருந்த மீதி உள்ள உணவை எடுத்து சூடு பண்ணி கொடுத்தாள். சிறிது நேரத்தில் அவர் என்னை சாப்பிட அழைத்தார். நான் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது எதிரில் உட்கார்ந்திருந்த அண்ணியை பார்த்து இயல்பாக கேட்டேன், அண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்களா என்று. அப்போது அவர் சில நொடிகள் தயங்கினார். பிறகு ஒரு சின்ன சிரிப்புடன், நான் உங்கள் அண்ணனுக்காக காத்து கொண்டு இருக்கின்றேன் என்று கூறினார். ஆனால் அவர் முன்னாடியே வயிறு நிரம்ப சாப்பிட்டார்கள். இப்போ நீங்கள் சாப்பிட்றத பார்த்தா என் வயிறு நிறைஞ்சிடுச்சு என்றார். அண்ணி வீட்டின் எல்லா வேலைகளையும் மிகவும் கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருந்தார். வீட்டில் எந்த பெண்ணும் இப்படி சாப்பிடாமல் இருப்பது எனக்கு பிடிக்காது. அதனால் நான் அவர் முன்னால் உணவு பரிமாறினேன். என் கையால் அவருக்கு ஊட்ட முயன்றேன். முதலில் அவர் தயங்கினார். ஆனால் பிறகு என் பக்கம் கவனித்து பார்த்தார். மெதுவாக என் கையால் சாப்பிட ஆரம்பித்தார். சாப்பிட்டு முடித்தவுடன் நான் என் முகத்தில் தண்ணீர் தெளித்து கொண்டேன். அப்போது அண்ணி என்னை பார்த்து ஒரு சின்ன குறும்புத்தனம் சிரிப்புடன் என் முகத்தில் கையை வைத்து துடைத்தார். ஒருவேளை அவர் என் முகத்திற்கு தண்ணீர் தெளிக்க சொல்லியிருக்கலாமோ என்று. அவர் கையில் சாப்பாடு தட்டு இருந்தது. அவர் என்னிடமிருந்து கொஞ்சம் உதவி எதிர்பார்க்கின்றார் என்று தெளிவாக தெரிந்தது. நான் அதிகம் யோசிக்கவில்லை. என் அவர் முகத்தில் மெதுவாக தண்ணீரால் கழுவினேன். பிறகு என் கைக்குட்டையால் அவர் முகத்தை துடைத்தேன். இந்த உதவியை அவர் மிகவும் பாராட்டினார். நான் சிரித்து கொண்டே குட் நைட் அண்ணி என்று சொல்லி என் அறைக்கு தூங்கச் சென்று விட்டேன். ஏனென்றால் காலையில் அலுவலகத்திற்கு போக வேண்டியிருந்தது. மறுநாள் காலை அன்னை மற்ற நாட்களைப் போல என்னை டிஃபன் செய்து தயார் செய்தார். அவர் என் முன்னால் இருந்து என்னை ஒரு சின்ன சின்ன வேலைகளிலும் உதவி செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் வீட்டில் ஒரு சின்ன பார்ட்டி ஒன்றை ஏற்பாடு செய்தார். அந்த பார்ட்டிக்கு எனக்காகவும் அண்ணனுக்காகவும் மட்டும்தான். அவர் என்னை அவர்களால் அறைக்கு அழைத்து சென்றார். அங்கு ஏற்கனவே இரண்டு கிளாஸ்கள் வைத்திருந்தார்கள். இதை பார்த்து நான் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் நான் இதற்கு முன்பு எப்போதுமே ட்ரிங்க்ஸ் எடுத்ததே இல்லை. நண்பர்களுடன் கூட நான் எப்போதும் இது போன்ற விஷயங்களிலிருந்தே விலகி இருந்தேன். ஆனால் அண்ணனிடம் வேண்டாம் என்று சொல்ல கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. அண்ணன் எனக்கு ரொம்ப உதவி செய்திருக்கின்றான். அதனால் நான் அவரை வருத்தப்படுத்துவது இல்லை. நான் அவருடன் உட்கார்ந்திருந்தேன். ஆனால் என் பார்வை கதவின் மீதே இருந்தது. அங்கிருந்து அண்ணி எட்டி பார்த்து கொண்டிருந்தார். அண்ணி குடிக்கக்கூடாது என்று சைகை செய்து கொண்டிருந்தார். நான் தலையை ஆட்டி அவரை சமாதானப்படுத்த முயன்றேன். ஆனால் அண்ணன் கட்டாயமாக என் கையில் கிளாஸை கொடுத்தார். நான் பெயருக்கு மட்டும் கிளாஸில் வாயை வைத்துவிட்டு சிறிது நேரத்தில் அண்ணன் குடித்து மயக்கத்தில் இருந்தபோது பிறகு நான் சில பொருட்களை எடுத்துக்கொண்டு சமையலறைக்கு போக ஆரம்பித்தேன். நான் வேலை செய்வதை பார்த்த அண்ணி என்னை தடுத்துவிட்டு மீதுள்ள பொருட்களை எல்லாம் தாங்களே கொண்டு வரப்போனார். அவர்கள் சமையல் அறைக்கு சென்றவுடன் அவர்கள் கையில் இருந்த கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்தது. கீழே விழுந்து அதிலிருந்து ஒரு சின்ன துண்டு அவர் காலில் குத்துவிட்டது. அவர்கள் வலியால் துடித்ததை பார்த்த நான் உடனே அவர்களுக்கு உதவ ஓடினேன். அவர்களால் சரியாக நடக்க முடியவில்லை. எனக்கு வேறு வழி இல்லை. நான் அவர்களுக்கு உதவினேன். அண்ணியால் நடக்க முடியாததால் நான் அவரை தூக்கி கொண்டு அண்ணன் தன் அறையில் கட்டிலில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். ஆனால் நான் அண்ணியை என் அறைக்கு அழைத்து சென்று கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாம் என்று நினைத்தேன். அங்கு சென்றவுடன் நான் அவர்களை கட்டிலில் உட்கார வைத்த பிறகு அவர் காலில் குத்திய கண்ணாடி துண்டை மிகவும் கவனமாக எடுத்தேன். நான் கண்ணாடியை எடுத்து அவர் காலில் கட்டு போட ஆரம்பித்தேன். இந்த இடத்தில் என் பார்வை அன்னியின் அன்னியின் மேல் சற்று சென்றபோது அவர்கள் என்னை வேறு விதமான பார்வையில் பார்ப்பதை நான் கவனித்தேன். அவர் அந்த பார்வை எனக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தியது. காலுக்கு கட்டு போட்டு முடித்ததும் நான் வெளியே போக போனேன். ஆனால் அதற்குள் அண்ணி என்னை தடுத்து நான் அருகில் அமைத்தார். நான் அவர்கள் அருகில் போனேன். அவர்கள் என் கையை பிடித்து என்னை அருகில் உட்கார வைத்து கொண்டார். பிறகு சிரித்து கொண்டே சொன்னார், மருது, எனக்கு உதவி செய்ததுக்கும் என் பேச்சை கேட்பதற்கும் ரொம்ப நன்றி என்றார். நன்றி சொன்ன பிறகு அவர்கள் என் கையை விடவில்லை. அவர்கள் வெறும் நன்றி சொல்ல மட்டுமில்லாமல் என்னிடம் இன்னும் எதையோ சொல்ல விரும்புகின்றார் என்று எனக்கு தோன்றியது. நான் மெதுவாக கேட்டேன், அண்ணி, ஏன் என்னை அண்ணனோட பார்ட்டி பண்ண வேண்டான்னு சொன்னீங்க? உங்களுக்கு என் மேலே அவ்வளோ அக்கறையா என்று கேட்க, இதை கேட்டவுடன் அண்ணி சில நொடிகள் அமைதியானார். பிறகு ஒரு சின்ன குரலில் சொன்னார், மருது, நீ ரொம்ப நல்ல பையன். உனக்கு உன் அண்ணனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. அந்த வித்தியாசத்தை நான் கவனித்திருக்கின்றேன். அதனால் தான் நான் உன்னை குடிக்க வேண்டாம் என்று சொன்னேன் என்றார். நான் ஆச்சரியத்துடன் கேட்க, உங்களுக்கு அப்படி என்ன வித்தியாசம் தெரிந்தது என்றேன். இந்த கேள்விக்கு அவர் கொஞ்சம் தயங்கினார்கள். அவர்கள்கிட்ட இந்த உறுதியான காரணம் இல்லையேன்னு தோணுச்சு. ஆனால் அவங்க கண்களின் ஆழ்ந்த ஆழ்ந்த என் மேல் இருந்த வித்தியாசமான உணர்வை நான் பார்த்தேன். இது இப்போ மெதுவாக தெரிவடைந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த நாளுக்கு பிறகு அண்ணியை பற்றின என் பார்வை மாறிடுச்சு. அண்ணன் காலையில் காலையில் ஆஃபீஸுக்கு போகும்போது அண்ணி அவரை எந்தவித விஷயமானாலும் ஆர்வமும் இல்லாமல் அனுப்பி வைப்பாங்க. ஆனால் நான் கிளம்பும்போது அவங்க தன் வேலையெல்லாம் விட்டுட்டு கதவருகில் வந்து நின்று கொண்டு அனுப்பி வைப்பார்கள். அப்போது எனக்கு ஒரு நாள் நான் ஆஃபீஸிலிருந்து சீக்கிரமாக வீட்டுக்கு வந்தேன். எனக்கு வந்தவுடன் பசிக்குது. ஆனால் அண்ணி வழக்கமாக ராத்திரி ஏழு மணிக்கு தான் சாப்பாடு செய்வாங்க. ஆனால் முதலில் நான் ஃப்ரெஷ் ஆகிக்கிட்டு அவங்க கிட்ட போய் சாப்பாடை பற்றி கேட்டேன். நான் சாப்பாட்டை உட்கார்ந்து அண்ணியும் என் எதிரில் உட்கார்ந்திருந்தாங்க. சாப்பிடும்போது திடீரென்று என் சட்டையில் காய்கறி விழுந்து விட்டது. அண்ணி உடனே எழுந்து அதை எடுத்து தன் புடவை தலையால் துவட்டினார். அப்போது அந்த நிமிஷத்தில் எங்கள் கண்கள் சந்திச்சுக்கிட்டது. கடந்த சில நாட்களாக நான் உணர்ந்த அதே உணர்வு அவங்க கண்களிலும் இருந்தது. ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவர்களால் சொல்ல முடியவில்லை. என் சட்டையை சுத்தமானதும் நான் மெதுவாக சொன்னேன், அண்ணி போதும் விட்டுடுங்க. நான் சொல்லி கொண்டிருக்கும் போதே அவங்க திடீரென்று பின்னாடி நகர்ந்தாங்க. ஆனால் அவங்க கண்கள் இன்னும் என் மேலே தான் பதிஞ்சிருந்ததை நான் பார்த்தேன். அப்போது நான் அமைதியாக சாப்பிட ஆரம்பித்தேன். ஆனால் அவங்க என் முன்னாடி நின்றுக்கிட்டே இருந்தாங்க. எதனால் என்றுன்னு கூட எனக்கு தெரியலை. ஏதோ சொல்லணும்னு நினைக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியல. நான் அண்ணியை கேட்டேன், அண்ணி நீங்கள் என்னோட சாப்பிட மாட்டீங்களா என்று. அதற்கு அண்ணி சிரித்துக்கிட்டே சொன்னாங்க, எனக்கு பசிக்குது, ஆனால் என் கையால் சாப்பிட எனக்கு மனதில்லை. அன்னைக்கு நீங்கள் எனக்கு உங்கள் கையால் தானே ஊட்டி விட்டீங்க. இன்னைக்கு நீங்கள் நீங்கள் எனக்கு ஊட்ட தயாராக இருந்தா நான் உனக்கு நான் சாப்பிடுகின்றேன் என்று சொன்னாங்க. அவங்க இந்த இந்த நடந்ததை கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அண்ணனுக்காக காத்து காத்து அவங்க சாப்பாட்டையே மறந்துட்டாங்க போல. எனக்கு தெரியும். அதனால்தான் அவர்களை பற்றி கவலைப்பட்டு நான் அவர்களுக்கு எந்த கையால் சாப்பாடு ஊட்ட ஆரம்பித்தேன். நான் முதல்ல வாயை அவங்க கிட்ட வாய்க்கிட்ட கொடுத்து அவங்க திடீரென்று என் கையை பிடித்து கொண்டு என்னை பார்த்து கொண்டிருந்தனர். அண்ணி என்ன பண்ணுறீங்க, சாப்பிடுங்க என்றேன். அண்ணி என்னை பார்த்து லேசாக சிரிச்சாங்க. ஆனால் இதெல்லாம் எனக்கு ரொம்ப வித்திச்சரமாக இருந்தது. அவங்க பார்வையை என் மேலே ஒரு வித்தியாசமான விதமாக நகர்ந்துச்சு. அது எனக்கு கொஞ்சம் சங்கடத்தையும் ஏற்படுத்துச்சு. அப்போது அண்ணன் கார் வருது சத்தம் கேட்டு நான் உடனே அண்ணியிடமிருந்து விலகி கையை கழுவ போனேன். அண்ணன் இன்னைக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து விட்டார். வீட்டுக்கு வந்ததும் என்னை கூப்பிட்டு மருது, இன்னைக்கு என் நண்பர்களோட பையன் பிறந்த நாள் பார்ட்டிக்கு உன்னை கூட்டிட்டு போக போறேன் என்றார். நான் மெதுவாக சிரித்துக்கிட்டே, அண்ணா, நான் உண்மையிலே உங்க கூட வரேன்தான், ஆனால் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன், இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கின்றேன் என்றான். அதுக்கு அண்ணன் சிரிச்சுக்கிட்டே, என்ன ஆச்சு, நீ ரொம்ப போரிங்காக ஆயிட்டியா? உன் வயசு பசங்க இந்த நேரத்தில் வாழ்க்கை என்ஜாய் பண்ணலான்னு நின்றாங்க. எங்கள் ரெண்டு பேரோட பேச்சும்போது அண்ணி பக்கத்திலே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் பேச்சை கேட்ட அண்ணி திடீரென்று கோபமாகி, எல்லா ஆண்களையும் உன்னை போல மாற்றி விடணும் போல, எப்போ பார்த்தாலும் அடுத்த பசங்களை கெடுக்கிறது தான் உன்னுடைய வேலையாக போச்சு, இல்லைன்னா அவங்களோட பொண்டாட்டி என் மேலே வருத்தப்படுவாளா என்று கேட்க, அவனுடைய மனைவியும் ஒரு காலகட்டத்தில் என்னை போல வருத்தப்பட்டு கொண்டிருப்பாள், அவளையாச்சும் சும்மா விட்டுடு என்று கூறினாள். ஆனால் உள்ளே போவதற்குள் அண்ணியை உரக்க கூப்பிட்டார். அப்போது அண்ணி சும்மா அவர்கிட்ட போங்க. அண்ணன் அறையின் கதவை பலமாக சாத்தினார். அறைக்குள்ளே இருந்த அண்ணன் மற்றும் அண்ணியோடு பலத்த சத்தம் கேட்டுச்சு. எனக்கு அண்ணியை பற்றி கவலையாக இருந்துச்சு. ஆனால் இந்த விஷயத்தில் நான் தலையிட வேண்டாம்னு எனக்கு புரியலை. அண்ணனுக்கு அண்ணிக்கும் இடையே ஏதோ சரியில்லை என்று எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் நான் இருந்த சண்டையில் சிக்க விரும்பவில்லை. ஒன்று, நான் இன்னும் நகரத்தில் நிரந்தரமாக குடியேறவில்லை. அண்ணனுடன் எனக்கு சில முக்கியமான வேலைகள் பாக்கி உள்ளன. நான் அண்ணியின் பக்கம் ஏதாவது சொன்னால் அண்ணன் என் மீது கோவப்படலாம், வீட்டிலிருந்து போக சொல்லலாம். அதனால் இந்த விஷயத்தில் அமைதியாகவே இருப்பது நல்லது என்று நினைத்தேன். கனத்த மனதுடன் என் அறை பக்கம் போனேன். சிறிது நேரத்திற்கு பிறகு அண்ணி திடீரென்று என் அறைக்கு வந்தாங்க. அப்போது என் பக்கத்தில் வந்து படுத்து கொண்டாங்க. அவர்கள் அறைக்கு வந்தபோது இரவு பல் குச்சி பல் பல்பு வெளிச்சலில் வெளிச்சத்தில் அவர்கள் என் பக்கத்தில் படுத்து கொண்டிருப்பது எனக்கு தெரிந்தது. அந்த நான் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் திடீரென்று அவர்கள் என் கையை பிடித்து கொண்டு அவர்கள் என் அருகில் வந்ததை பார்த்தபோது நான் கொஞ்சம் திக்கிட்டேன். ஆனால் திடீரென்று அண்ணியின் அழுகை சத்தம் கேட்டது. இதனால் நான் இன்னும் பதட்டம் அடைந்தேன். உடனே நான் அறையை விளக்கி விளக்கை போட்டேன். அண்ணியை பார்த்து எழுந்து உட்கார்ந்திருந்தேன். நான் எழுந்தவுடன் அவளும் எழுந்து உட்கார்ந்தாள். ஆனால் இப்போது என் தோளில் தலையை சாய்த்தாள். நான் அவர்களை கேட்டேன், அண்ணி, நீங்கள் ஏன் அழுகுறீங்க என்று கேட்க, நீங்கள் என்னிடம் எதையாவது சொல்லணும்னு நினச்சா தெளிவாக சொல்லிவிடுங்க. இப்படி ஏன் அறைக்குள் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அண்ணனும் வீட்டில் தான் இருக்கிறாரு. அவர் உங்களை இந்த நிலையில பார்த்தா வேற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கலாம் என்றேன். அதற்கு அவங்க, உங்கள் அண்ணன்கிட்ட என்னத்தை சொல்லி என்ன, அவரோட வாழ்கிற வாழ்க்கையே ரொம்ப போரிங் தான். அவர் பண்ணுற டார்ச்சரில் தான் எனக்கு பல வகையான கஷ்டங்களும் இருக்குது.
அவரை வச்சுக்கிட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு கட்டத்தில் நானும் அவரையே வெறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது என் வாழ்க்கை ரொம்பவே கசப்பாகத்தான் போய் கொண்டிருக்குது. ஆனாலும் என் வாழ்க்கையில் பல விஷயங்கள் எனக்கு மாறாகத்தான் அமைஞ்சிருக்கு. நான் கிடைச்சதெல்லாம் அவர் கொடுத்துட்றாரு. ஆனால் இந்த குடிபோதையில் என்னை அவரை ரொம்பவே டார்ச்சர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு என்று கூறினார். பின்பு என்ன செய்வதென்று அறியாமல் அவள் ஒரே குழப்பத்திலே இருந்தபோது இருவருக்கும் சண்டைகள் வர ஆரம்பித்து விட்டது. ஏனென்றால் இவனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிற என்று அவர் கூறியதால் இருவருக்கும் நமது நமக்கும் இடையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருந்த மருதுவும் அப்போது எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும் என்று யோசித்தார். பின்பு என்ன ஏதுவென்று அறியாமல் அவர்கள் ஒரு கட்டத்தில் என் வாழ்க்கையிலிருந்து விலக்கி விடணும் என்று நினைக்கும்போது அப்போது அண்ணி எந்த ஒரு தவறையும் அவசர முடிவில் எடுத்துடக்கூடாது இல்லையா? அண்ணன் குடிக்கிறாரு தான், அதை எப்படியாச்சும் திருத்த முயற்சி செய்யுங்க, நான் அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன், நீங்களும் அதுக்கான வேலையை பாருங்க என்று கூறினார். அப்போது அந்த அறையிலேயே தூங்கிவிட்டார்கள் இருவரும். அடுத்த நாள் காலையில் எழுந்து தன் கணவரிடம் பேசவே இல்லை. அப்போது நம்ம மருதுதான் வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க அண்ணன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி புரிய வச்சாங்க. அண்ணியோட பல ஏக்கங்கள் நிறைய இருக்குண்ணா, நீங்கள் அதை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. நான் ஒரு சின்ன பையன்தான், நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்டுக்கோங்க. அதனால நான் தப்பாக ஏதோ சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்க தேவையில்லை. வாழ்க்கை ரொம்ப அழகான வாழ்க்கை, அதை வாழ கற்றுக்கோங்க. இப்போ வாழ்கிற வாழ்க்கையை விட்டுட்டிங்கன்னா பின்னாடி அதை நினச்சி தான் பார்க்க முடியுமே ஒழிஞ்சு போய் வாழ முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளும் ரொம்ப சிறப்பான நாள், அதை வேஸ்ட்டு பண்ணாமல் உங்கள் சந்தோஷமான மனைவி கிட்ட வாழ்க்கையை புரிஞ்சு அவங்கள்ட்ட வாழ ஆரம்பிங்க என்று கூறிவிட்டு இவனும் இந்த வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டான். நாம் இருப்பதனால் இவங்க இரண்டு பேத்துக்கும் இடைவெளியாக இருக்குமோ என்று நினைத்து கொண்டு அவனும் அந்த வீட்டிலிருந்து வேறு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய்விட்டான். இப்பொழுது அடிக்கடி மட்டும் எப்பயாவது இங்கிட்டு வரும்பொழுது தன் அண்ணனையும் அண்ணியையும் பார்க்க வருவான், பார்த்துவிட்டு செல்லுவான். வழக்கம் போல் அவர்கள் இருவரும் கொஞ்சம் மாற்றங்களிலிருந்து மாறி இப்போது அவங்க வாழ்க்கைய கொஞ்சம் நல்ல முறையில் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவர் குடித்தாலும் கொஞ்சம் குடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வர ஆரம்பிச்சிருக்காரு. இப்போதைக்கு நம்ம அன்னைக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. எப்படியும் ஃபுல்லாக மாற்றிடுவேங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அப்போ தான் அவங்கள்ட்ட நான் சொல்லிட்டு வந்தேன், அண்ணி தயவு செஞ்சு அவங்கள மறுபடியும் குடிபோதைக்கு அடிக்ட் ஆக்க விட்டுறாதீங்க. என்னதான் இருந்தாலும் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உங்களை உங்கள் பேச்சை கேட்குற மாரி நீங்கள் நடந்துக்கோங்க. அதுக்கேற்ற மாரி வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். சரிங்க அண்ணி, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவனும் கிளம்பி விட்டான். இப்போது அவர்கள் வாழ்க்கையில் சிறிய மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவர்கள் அழகாகத்தான் வாழத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.